வணக்கம். இப்போ இருக்க பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை அப்படின்றது சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. இதனால் அவங்க எல்லாம் வந்து தைராய்டு, இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸு, உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறது, பிசிஓடி, பிசிஓஎஸ்ஸு, முடி உதிர்றது, மன அழுத்தம், தூக்க இன்மை, இப்படி பல தொந்தரவில் அவதிப்பட்டுட்ருக்காங்க. இதற்கு ரொம்ப எளிமையான முறையில், அதுவும் 7 நாள் இயற்கை முறையில் வீட்டில் இருந்தபடியே இந்த ஹார்மோன் பிரச்சனைக்கு குட் பை சொல்லிடலாம். நீங்கள் எத்தனை வருஷம் உங்களுக்கு ஹார்மோன் தொந்தரவுகள் இருந்தாலும் நான் சொல்கிற மாதிரி 7 நாள், அதாவது ஒரு மாதத்துக்கு 7 நாள் ஃபாலோ பண்ணால் போதும். அந்த மாதிரி ஒரு 6 மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் நார்மல் ஆகும். முதல் நாள் டே 1, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திங்கக்கிழமைன்னு வச்சுக்கோங்க. டே 1 திங்கக்கிழமை நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு கைப்பிடி வெந்தயத்தை தண்ணியில் ஊற போட்டு படுத்துருங்க. ஒரு கொஞ்சமாக தண்ணி, ஒரு 1/4 டம்ளர் தண்ணியில் வெந்தயத்தை போட்டு ஊற வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் அந்த தண்ணியை மட்டும் குடிங்க, அவ்வளோதான் போதும். அதற்கப்புறம் உங்களோட அன்றாட வேலை பிஸி ஷெடியூலில் ஓடிக்கிட்டே இருங்க. ரெண்டாவது நாள் மதியம், அப்படிங்க வேலைக்கு போனாலும் சரி, அன்றைக்கி என்ன உணவை எடுக்க போகிறீங்கன்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை மதியம் முருங்கைக்கீரை, இல்லை கத்திரிக்காய் செஞ்ச உணவு, கத்திரிக்காய் குழம்பு, இல்லை வாழைக்காய் அப்படின்னு உணவில் ஏதாவது இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டில் ஏதாவது ஒன்று உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காலையில் இந்த வெந்தயம் எடுக்கிறதுனால முதல் நாள் உங்களுடைய இன்சுலின் சமநிலைக்கு வரும். இது இல்லாமல் நம்மளோட வயிறு தொந்தரவுகள் படிப்படியாக குறையிறதுனால ஹார்மோன்ஸும் கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். இந்த ரெண்டாவது நாள் முருங்கைக்கீரை, கத்திரிக்காய் இதெல்லாம் நீங்கள் உணவில் மதியம் ஒரு வேளை எடுக்கும் பொழுது அயன், இரும்பு சத்து கிடைக்கும், நார் சத்து அதிகமாக இருக்கும். இது இல்லாமல் இதில் ரொம்ப விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஹார்மோன்ஸ் எல்லாமே சீராக நடைபெற ஆரம்பிக்கும். மூணாவது நாள் புதன்கிழமை இந்த நாட்டு மருந்து கடையில் அசோக்கப்பட்டை பவுடர்னு கிடைக்கும். ஸோ அந்த பவுடர் வாங்கிக்கோங்க. 1 டீஸ்பூன் அசோகப்பட்டையில் பவுடரில் ஒரு கப் தண்ணி வச்சு அடுப்பில் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அது ஒரு கொதி வந்தோடனே ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஒரு 3/4 டம்ளர் ஆனதுக்கப்புறம் வடிகட்டி அதை குடிங்க. இதை நீங்கள் ஈவினிங் வேலையிலேருந்து வந்த உடனே மூணாவது நாள் இதை மட்டும் கொஞ்சம் கஷாயம் மாதிரி கொஞ்சம் குடிங்க. ஈவினிங் குடிக்க முடியலன்னா காலையில் கூட குடிக்கலாம். அன்றைக்கி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கோங்க. இந்த அசோகப்பட்டை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கலாம், இல்லை பிசிஓடு இருக்குது, இது எல்லாமே நார்மலுக்கு வர ஆரம்பிக்கும். நாலாவது நாள் வியாழக்கிழமை என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஆவாரம் பூ, பூவாக கிடைச்சாலும் சரி, இல்லை ஆவாரம் பூ பொடி கிடைச்சாலும் சரி, அதை நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. பவுட்ருன்னா பூவாக இருந்தால் வெளியே கிடைச்சா வாங்கிக்கோங்க. சும்மா ஒரு டீஸ்பூன் பவுட்ரை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். பூவாக இருந்தாலும் இதே தான் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிங்க. ஒரு வேளை குடிங்க. இதை குடிக்கிறதுனால உங்களுடைய மனம் வந்து சாந்தமடைய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது ஹார்மோன் இம்பேலன்ஸாகவே இருக்கும். மனம் சாந்தமாகும் பொழுது நம்மளுடைய ஹார்மோன்ஸ் வந்து பேலன்சிங்காக இருக்கும். அடுத்தது அஞ்சாவது நாள் வெள்ளிக்கிழமை காலையில் இல்லை இரவு ஏதாவது ஒரு வேளை சிறுதானிய கஞ்சி எடுத்துக்கோங்க.
சிறுதானியம் அப்படின்றது கம்பு, சாமை, வரகு, குதிரைவாலி, தெனை அப்படின்னு ஏதாவது ஒன்றுத்தில் கஞ்சி மாதிரி எடுத்துக்கோங்க. சிறுதானிய கஞ்சி மாதிரி கொஞ்சமாக லிக்விடாக எடுத்துக்கோங்க. இதை எடுக்கிறதுனால ஹார்மோன்ஸும் பேலன்ஸ் ஆகும். அதிகமாக நார் சத்து இருக்கிறதுனால உடம்பு ஒரு வித லேசாக இருக்கும். உடல் எடையும் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். குறையிறத விட கட்டுக்குள்ளேயே இருக்கும், ரொம்ப அதிகமாகவும் ஆகாது. ஏன்னா நார் சத்து அதிகமாக இருக்குது. அடுத்தது ஆறாவது நாள் சனிக்கிழமை யோகா பயிற்சி செய்யுங்க. ரொம்ப நேரம்லாம் செய்ய வேணாம், ஒரு 10 நிமிஷம் ஏதாவது ஒரு பயிற்சி. எனக்கு ஜாக்கிங் பண்ண முடியுங்க, நின்ன இடத்துலையே ஜாக்கிங் பண்ணுங்கள். அல்லது தோப்புக்கரணம் போட தெரியும், நின்ன இடத்துலையே தோப்புக்கரணம் போடுங்க. இல்லை எனக்கு ஸ்கிப்பிங் பண்ண தெரியும், இல்லை நான் வாக்கிங் போக போகிறேன், சும்மா கையை காலை அசைவு கொடுங்க, அவ்வளோதான். இது ஆறாவது நாள் செய்யுங்க. உணவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் ஃபுட்டாக எடுங்க, ரொம்ப ஹெவி ஃபுட்டு எடுக்க வேணாம். இது எடுக்கிறதுனால உடல் நம்மளுக்கு சுத்தமாக ஆரம்பிக்கும். யோகா பயிற்சி அன்றைக்கி செய்கிறதுனால பிராணன் உடல் முழுவதும் சுத்தும். இதனால் மனமும் சாந்தமடைய ஆரம்பிக்கும். டே 7, ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ண போகிறீங்கன்னா, எப்படியும் எல்லாருமே வந்து ஆஃபில் லீவில் இருக்கும். அன்னைக்கு கூடுமான வரைக்கும் ரிலாக்ஸாக தூங்கி எந்திரிங்க. நல்லா உடம்புக்கு ரிலாக்ஸ் கொடுங்க, நல்லா தூக்கத்தை கொடுங்க. சாப்பாடும் ரொம்ப லைட் ஃபுட்டாக எடுங்க, ஹெவி ஃபுட் எடுக்க வேணாம். ஏன்னா ஒன் டே தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நிறைய ஹெவி ஃபுட் எடுப்பாங்க. அன்னைக்கு ரொம்ப லைட் ஃபுட்டு, வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான், அதாவது மந்த்லி ஒரே ஒரு தடவை லைட் ஃபுட், ரிலாக்ஸாக தூங்குங்க. அன்னைக்கு கொஞ்சம் தியானம் பண்ணுங்கள். தியானம்னா பெரிய விஷயம்லாம் பண்ண வேணாம், ஜஸ்ட்டு சும்மா உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கோங்க. இதனால் உங்களுடைய உடலாக இருக்கட்டும் மனமாக இருக்கட்டும் ரீசெட் ஆக ஆரம்பிக்கும், ரெஃப்ரெஷ் ஆக ஆரம்பிக்கும். உங்கள் ஹார்மோன் வந்து அழகாக பேலன்ஸ் ஆகிடும். இந்த 7 நாள் இயற்கை திட்டத்தை மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சால் போதுமானது. ஸோ இதனால் முடி உதிர்தாக இருக்கட்டும், இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம், இல்லை எனக்கு உடல் எடை அதிகமாகிடுச்சு, தைராய்டு இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தொந்தரவுகள் எல்லாம் வெளியேறதை கண்கூட பார்க்கலாம். கண்டிப்பாக இதை ஒரு 6 மாதம் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி.